அப்போல்லாம் வந்து பெண்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம்தான், 10, 12 வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க, எதுவுமே கற்றுக்க விட மாட்டாங்க, அப்படிலாம் இருந்தது இல்லையா? அதில் முதன் முறையாக அரசாட்சி செஞ்சதுன்னா அது meenakshi amman தான். அந்த ஃபோட்டோ ஃப்ரேமை பார்த்துட்டே இருக்கேன். ஒரே ஒரு செகண்ட் தான் அம்மன் வந்து அப்படியே அழகாக இறங்கி என் முன்னாடி நின்றுட்டு அப்படியே ஃபோட்டோக்கு போன ஒரு சீன் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வந்து ஞாபகத்தில் இருக்குது. என்னோடய ஃப்ரெண்டு, அவங்களுக்கும் சாமிக்கும் கனெக்ஷனே கிடையாது. திடீர்னு ஃபோன் காலில் அந்த ஒரு பிளேஸ் மட்டும் இன்னும் பெண்டிங்கில் இருக்குது, மற்றபடி இன்டீரியர்லாம் முடிஞ்சிடும், meenakshi amman வைங்களேன் அப்படின்ட்டாரு. அது நான் வந்து திரும்ப அகெயின் எனக்கு அம்மன் சொன்னதாக தான் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். வேறு எதுவுமே யோசிக்கல. மற்ற எல்லாத்தையும் ப்ரப்போசலும் கேன்சல் பண்ணிவிட்டு meenakshi amman வைக்கிறதுக்கான வேலை வந்து நடந்தது. எப்படி வந்து ஈஸ்வரனை வேண்டும் போது நந்திக்கிட்ட முதல்ல வேண்டிட்டு நம்ம வந்து சிவனைக்கிட்ட வேண்டுவோம், அந்த மாதிரி கிளிக்கிட்ட நம்மளுடைய விஷயத்த சொன்னாலே அது அம்மன் கிட்ட சொன்ன மாதிரி தான்.
இறைதேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை மீட் பண்ண போறோம்னா serial actress meenakshi தான். அவங்கள பற்றியும் அவங்க ஸ்பிரிச்சுவல் பற்றியும் நம்ம அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். எப்படி? நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் மேம். உங்களுக்கும் மதுரை மீனாட்சி அம்மனுக்கும் உள்ள கனெக்ஷன் பற்றி சொல்லுங்க மேம்.
எல்லாருக்குமே பொதுவாக கடவுள் அப்படின்றது ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்தான். நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் என்னென்னவோ பண்ணுவோம். ஆனாலும் நமக்கு மேலே ஒரு சூப்பர் பவர் இருக்குது, அது கடவுள் அப்படின்னு நம்ம வச்சு அந்தந்த ஒரு ஒரு கடவுளுக்கு ஒரு ஒரு பெயர் நம்ம வச்சுருக்கோம். அவங்களுக்கு பயந்து நம்ம வந்து நடந்துட்டுருக்கோம். எனக்கு வந்து meenakshi amman அப்படின்றது நான் மதுரையில் பிறந்ததாலேயா அது எனக்கு நிஜமாக தெரியாது. பட் நான் பாட்டப் எல்லாமே சென்னை தான். ஆனாலும் அது என்னவோ தெரியாது, எனக்கும் மீனாட்சி அம்மனுக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன்ஸ் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அது நான் அப்படியே போக போக நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி meenakshi amman kovil பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அது கிட்டத்தட்ட ஒரு 1600 இயர்ஸ் பழமை வாய்ந்த ஒரு கோவில். அண்ட் meenakshi amman kovil பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நான் ஒன்றும் புதுசாக சொல்கிறதுக்கு இல்லை. பட் எனக்கு தெரிஞ்ச விஷயம் நான் இதை சொல்கிறதுக்கு நான் ஆசைப்பட்டு தான் நான் வந்து இதை ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த கோவில் பார்த்தாலே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ தான் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாமே. அப்போல்லாம் வந்து என் அம்மா காலத்துலலாம் அவங்க சொல்லுவாங்க ஈஸியாக உள்ளே போயிட்டு வெளியே வந்துடலாம். பட் இப்போ நிறையா செக்யூரிட்டி சிஸ்டம்லாம் தாண்டி தான் நம்ம வந்து அம்மனை பார்க்க வேண்டியதாக இருக்குது. பட் இருந்தாலும் அந்த கோவிலுக்குள்ளே போனாலே ஒரு வைப், அது 1600 வருஷம்னா பார்த்துக்கோங்களேன், எவ்வளோ ஒரு ஒரு வைப் நம்ம அந்த கோவிலுக்குள்ளே கிடைக்கும். அண்ட் இது வந்து 4 பக்கமும் அந்த ராஜ கோபுரம் இருக்கும். நம்ம வந்து வடக்கு சைடு, தெற்கு, மேற்கு, கிழக்குன்னு சொல்லிட்டு எந்த பக்கம் போனாலுமே அந்த ராஜகோபுரம் ரொம்ப கிராண்டாக கம்பீரமாக இருக்கும். ஸோ அங்கே நின்று ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வராதவங்களே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். அண்ட் உள்ளே வந்து அந்த தூண்கள், இப்போது நம்ம இன்டீரியரும் பார்த்தீங்கன்னா அந்த யாழி பில்லர் எல்லாமே, இது எல்லாமே எனக்கு அந்த கோவிலோட இம்பேக்ட் தான்.
அந்த கோவிலை நான் சின்ன குழந்தையிலேருந்து ரசிச்சுட்டே இருந்திருக்கேன். ஸோ அந்த கோவில் உள்ள பார்த்தீங்கன்னா அந்த மீனாட்சி திருக்கல்யாணம் அப்படியே வரைஞ்சிருப்பாங்க, அது சிற்பமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த கோவிலில் வந்து நம்ம அம்மனை தாண்டி பார்க்க வேண்டியதுன்னு பார்த்தா ஒரு நாள் பத்தாதுன்னு கூட நான் சொல்வேன். அந்த அளவுக்கு ஒரு ஒரு விஷயமும் ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருப்பாங்க. அண்ட் இது எப்படி meenakshi amman வந்தாங்க அப்படின்னு சொல்லணுன்னா, மலையத்துவஜம் அப்படின்னு ஒரு மன்னர் வந்து இருந்தார். ஸோ அந்த பேருக்கு வந்துட்டு குழந்தையே ரொம்ப வருஷம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு ஒரு யாகம் வந்து வளர்த்தார் அந்த மன்னர். ஸோ அப்போ அந்த யாகம் வளர்க்கும் போது அந்த யாகத்தில் தான் 3 வயசு குழந்தையா meenakshi amman வந்ததா ஒரு ஐதீக கதை வந்து இருக்குது. ஸோ அந்த குழந்தையானா வரும்போது எப்படி வந்தாங்க அப்படின்னா 3 மார்பகங்களோட வந்தாங்களாம். இதெல்லாமே நான் கேள்விப்பட்ட கதை தான். ஸோ 3 மார்பகத்தோடு வரும்போது முதல்ல குழந்தை வந்துட்டாங்களேன்னு அந்த தம்பதி சந்தோஷப்பட்டாலும் அந்த குழந்தைய பார்க்கும்போது ஐயோ என்னடா இப்படி இறைவன் வந்து கொடுத்துருக்காரே அப்படின்னு வருத்தப்படும் போது ஒரு அசரீரி வந்து கேட்டிருக்கு. ஸோ கவலைப்படாதீங்க, இந்த குழந்தைக்கு வந்து கல்யாணம் அப்படின்னு ஒரு விஷயம், அந்த யாரை கல்யாணம் பண்ணிக்க போறாரோ, which mean Sivan, அவரை பார்க்கும்போது அந்த இன்னொரு அந்த மார்பகம் வந்து தானாக வந்து மறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லி ஒரு வரமும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ இவங்க ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. அந்த குழந்தை பார்த்திங்கன்னா நல்லா வந்து சண்டை, வாழ்வித்தை, இந்த மாதிரி எல்லா கலைகளையுமே, பரதம், பாட்டுன்னு எல்லாம், என்ன சொல்லவா வேணும், meenakshi amman ஆச்சே. ஸோ அந்த மாதிரி எல்லா கலைகளும் ரொம்ப அழகாக வந்து கற்றுக்கிட்டு ஸோ அந்த நாட்டையே ரொம்ப சூப்பராக ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்களாம். அண்ட் அப்போல்லாம் வந்து பெண்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம்தான், 10-12 வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க, எதுவுமே கற்றுக்க விட மாட்டாங்க, அப்படிலாம் இருந்தது இல்லையா. அதில் முதன் முறையாக அரசாட்சி செஞ்சதுன்னா அது meenakshi amman தான். இப்போ கூட சிலர் வந்து கலாய்ப்பாங்க, அதாவது என்ன சார் எப்படி இருக்கீங்க, வீட்டில் வந்து மதுரை ஆட்சியா சிதம்பரம் ஆட்சியான்லாம் கேட்பாங்க. அது எதுக்கு அப்படின்னா, மதுரையை பொறுத்த வரைக்கும் அந்த கோவிலில் வந்து முதல்ல மீனாட்சி அம்மனை வழிபட்டுட்டு தான் நம்ம சுந்தரேஸ்வரர் போய் வழிபடுவோம். ஸோ அந்த அளவுக்கு மீனாட்சி அம்மனுடைய ரூல் ஆதிக்கம் தான் அங்கே வந்து ரொம்ப இருக்கும். ஸோ அப்போ வந்து வீட்டில் ஒய்ஃபுடைய ராஜ்யமா ஹஸ்பண்டோட ராஜ்யமான்னு கேட்கறதுக்காக அந்த மாதிரி கேட்பாங்க. இப்போ சிதம்பரம் பொறுத்த வரைக்கும் நடராஜர் தான் ஃபேமஸ். ஸோ அகைன் இந்த கதைக்குள்ளே வந்தோன்னா, ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து ரொம்ப ஆட்சி செஞ்சு நிறையா போர்களுக்கெலாம் அவங்க வந்து போய் நிறையா பேரை வந்து அவங்க வந்து வதம் செஞ்சுருக்காங்க, வீழ்த்தியிருக்காங்க, நிறைய ராஜ்யத்தை வந்து கைப்பற்றியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவருடைய கணவரான சிவபெருமான ஒரு நாள் பார்க்கறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. அவங்கள பார்க்கும்போது அந்த இன்னொரு மார்பகம் தானாகவே மறைஞ்சிடுச்சு. மறையும் போது தான் அவங்க நினச்சிருக்காங்க, ஓகே இவர் தான் நமக்கான கணவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி நினச்சி அப்போது இவங்க வந்து எங்கேயோ ஒரு இடத்துல போரில் ஒரு இடத்துல தான் இவங்க வந்து சந்திச்சிருக்காங்க. ஸோ நீ மதுரைக்கு போ, நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சிவபெருமான் வந்து சொன்னதாக சொல்வாங்க. இந்த ஒரு மார்பகம் மறைந்ததுக்கும் இன்னொரு ஒரு என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு வந்து இறைவனை பார்க்கும்போது எல்லா மனுஷனுக்கும் இருக்கக்கூடிய அந்த தலைகணம் ஆணவம் வந்து மறைஞ்சிடும்ன்ற ஒரு ஐதீகத்தில் தான் அந்த மூன்றாவது இது மறையிற மாதிரி ஒரு கதையை வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி மீனாட்சி அம்மனும் அங்கே போவாங்க. அழகான முறையில் அவங்களுக்கு அந்த திருக்கல்யாணம் நடக்கும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதத்தில் வந்துட்டு நமக்கு அந்த கோவிலே கோலாகலமாக இருக்கும். லைக் இப்போ ஒரு வீட்டில் ஒரு கல்யாணம் நடந்தாலே அப்படி இருக்கும். இன்றைக்கும் மதுரையில் பார்த்தீங்கன்னா அந்த சித்திரை மாத திருவிழான்றது ரொம்ப விசேஷமாக அழகாக வந்து இருக்கும். ஸோ அழகர் தான் அவருடைய அண்ணான்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும், பெருமாள். அந்த கல்யாணத்தின் போது தான் அவங்களுக்கு தெரியும், ஓ நமக்கு வந்திருக்கிறது வந்து சாட்சாத் meenakshi amman தான் குழந்தையா வந்திருக்காங்க அப்படின்றது அந்த ராஜா அவங்களுக்கு வந்து தெரிய வந்தது. அதுக்கப்புறம் அவங்களுடைய இந்த திருவிளையாடல் முடிந்து இந்த பூலோகத்தில் பிறந்ததுக்கான ஒரு பலன் அடைஞ்சு அவங்க வந்துட்டு அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மதுரை கோவிலில் வந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
நீங்க எப்பத்துல இருந்து மதுரை மீனாட்சி அம்மனை கும்பிட ஆரம்பிச்சீங்க மேம்?
நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், நான் பிறந்தது மட்டும் தான் மதுரை. அதுக்கப்புறம் பாட்டப் எல்லாமே வந்து சென்னை தான்.
சென்னை.
பட் மதுரைக்கும் எனக்குமான கனெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. நாங்கள் மந்த்லி ஒன்ஸ் போவோம். அது பெரிய ஃபேமிலி எங்களுது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் meenakshi amman வந்து நானே சரி மதுரைக்கு போவோம். நான் எப்போவுமே எல்லாம் சொல்லுவாங்களே, பக்கத்தில் இருக்கும் போது அருமை தெரியாது.
ஆமா.
நம்ம என்ன நெக்ஸ்ட் மந்த் வரதானே போகிறோம், இன்றைக்கி நான் இந்த ட்ரிப்பு நம்ம வந்து அழகர் கோயில் போகலாம், இல்லை பாண்டி கோயில் போகலாம் அப்படிலாம் எதாவது சொன்னால் கூட நம்ப மாட்டீங்க. ஏதாவது ஒரு விதத்தில் யார் மூலமான இல்லை எப்படியாவது நான் அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு தான் வந்துடுவேன். அது வந்து டீஃபால்ட்டாக எனக்கு வந்து நடக்குது. ஒரு 2-3 தடவை எனக்கு வந்து நடந்திருக்கு. அப்போ தான் நினைப்பேன், சரி அப்போ மரியாதையாக எப்போ போனாலும் அம்மனை பார்த்துட்டு ஒரு ஹாய் சொல்லிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்.
உங்க வாழ்க்கையில meenakshi amman ஏதாவது மிராக்கிள் பண்ணிருக்காங்களா?
நிறைய நடந்திருக்கு. இப்போ இது வந்து நான் இந்த விஷயம் நான் சொல்லும் போது அது எல்லாரும் எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல. ஏன்னா எனக்கே இது வந்து கனவா நினைவா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து என் மனசில் இருக்குது. ஏன்னா எனக்கு ஒரு 3 இயர்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அது அப்போ வந்து நான் விளையாண்டுட்டு இருந்தேன், பால் விளையாண்டுட்டு இருக்கேன். நைட்டு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்பாவோட வீட்டில் வந்து ஒரு அழகாக ஒரு meenakshi amman ஃபோட்டோ வந்து ஃப்ரேம் இருக்கும் வாசல்லையே. ஸோ அப்போ வந்து நான் பால் விளையாண்டுட்ருக்கேன். என் தம்பி இல்லை தூங்கிட்டாப்படி. விளையாண்டுட்டு இருக்கும்போது நான் எதேச்சும் அந்த ஃபோட்டோ ஃப்ரேமை பார்த்துட்டே இருக்கேன். அப்போல்லாம் ஃபோட்டோ ஃப்ரேம் நான் சொல்கிறது 80s 90s மீனாட்சி அம்மனோட ஃபோட்டோ ஃப்ரேம் வீட்டில் எப்போவுமே இருக்கும் முன்னாடி.
meenakshi amman அந்த ஓகே.
எனக்கு வந்து ஒரே ஒரு செகண்ட் தான் அம்மன் வந்து அப்படியே அழகாக இறங்கி என் முன்னாடி நின்றுட்டு அப்படியே ஃபோட்டோக்கு போன ஒரு சீன் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வந்து ஞாபகத்தில் இருக்குது. நான் இவ்வளோ வருஷங்கள் கழிச்சுமே நான் அது வந்து யோசிப்பேன். நிறைய ஜோசியர்களை பார்க்கும்போது கூட நான் கேட்டிருக்கேன், இந்த மாதிரி எனக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்தது, அது உண்மையாக வந்ததா இல்லை அது என் ஏன்னா அந்த ஏஜ்ன்ற போது அது நம்ம கனவா நினைவான்னு தெரியாது. அண்ட் குழந்தைங்க நிறைய பேர் தூங்கும் போது சிரிப்பாங்க. அப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, இல்லை சாமி வந்து விளையாட்டு காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எனக்கு ஏதாவது ஒன்று நடந்ததா அப்படின்னாலும் ஏன் meenakshi amman வரணும் மற்ற இது இந்த கேள்வி இன்னைக்கு இப்போ உங்ககிட்ட பேசுகிற வரைக்குமே எனக்கு இருக்குது. பட் அது கனவாக இருந்தாலும் சரி நினைவாக இருந்தாலும் சரி, அவங்க வந்தது எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட். இதை நான் எப்போவுமே மறக்கவே மாட்டேன்.
உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் மீனாட்சி அம்மனை கும்பிடுவாங்களா? அண்ட் அவங்களுக்கு ஏதாவது மிராக்கிள் நடந்திருக்கா?
எங்கள் எல்லாருக்குமே பூர்வீகம் மதுரை அப்படின்றதுனால நாங்கள் வந்துட்டு மீனாட்சி அம்மனையும் ஒரு இதுவாக முக்கியமாக வச்சு நாங்கள் வந்து கும்பிடுவோம்.
அவங்க எப்படி குலதெய்வம் மாதிரியா இல்லை அந்த மாதிரி?
இல்லை, குலதெய்வம்ன்றது எங்களுக்கு ஐயனார்.
ஓகே.
meenakshi amman அந்த மதுரைனால அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் இம்பார்ட்டன்ஸ் எப்போவுமே இருக்கும்.
ம் ம் ம்
அண்ட் நான் சொன்ன மாதிரி, கதையில் சொன்ன மாதிரி அம்மன் தான் அந்த நாட்டையே ஆட்சி பண்ணாங்க இல்லையா? ஸோ எனக்கு சின்னதுலேருந்து என்னென்னா நிறையா ஸ்போர்ட்டிவாக எல்லாத்தையும் பண்ணணும். நம்ம வந்து ஒரு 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 பிஸ்னஸ் ஆகட்டும், எல்லாமே வந்துட்டு நம்ம ஒரு இதுவாக ஒரு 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 ரேஞ்சாக நம்ம வந்து இருக்கணும் அப்படின்றது நான் வந்து பர்சனலாக ஆசைப்படுறேன். ஸோ அது அந்த கதையெல்லாம் படிக்கும்போது நான் யோசிப்பேன், ஓகே நமக்கு இவங்களெல்லாம் ரொம்ப பிடிக்கிறதுனால தான் நம்ம இந்த மாதிரி இருக்கோம் போல அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஃபேமிலியில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்துட்டு எங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இல்லை ஏதாவது அப்படின்னா உடனே நாங்கள் அம்மனுக்கு வேண்டிட்டு ஒரு 11 ரூபா, 101 ரூபா அந்த மாதிரி முடிஞ்சு வச்சுடுவோம். ஸோ சொல்லி வச்ச மாதிரி அந்த ஹெல்த் இஷ்யூஸ் வந்து எதுனாலும் க்யூர் ஆகிடும். அண்ட் அம்மனுக்கு போயிட்டு பொங்கலோ இல்லைன்னா பிரசாதம் எதாவது மாலை சாத்திட்டு வந்துடுவோம்.
மதுரை மீனாட்சி அம்மன்னாலே தாளம்பூ உகந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா மேம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
குங்குமம் அப்படின்னாலே ரொம்ப ஒரு லக்ஷ்மி வாசம் செய்கிற ஒரு விஷயம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ குங்குமம் வந்து ஜென்ஸும் சரி லேடிஸும் சரி வச்சுக்கிறாங்க. இப்போ நிறைய ஜென்ஸ்லாம் வந்து குங்குமம் இல்லாமல் வெளியே போகவே மாட்டாங்க. ஸோ குங்குமம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து எல்லாருடைய நெத்திலையும் இருக்கணும் அப்படின்றது தான் நானுமே வந்து ஆசைப்படுவேன். அண்ட் எஸ்பெஷலி மதுரைக்கு போகிறேன் அப்படின்னாலே சரி, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து நம்பவே மாட்டீங்க, 20, 30, 50ன்னு அது கணக்கே இல்லாமல் ஆர்டர் வந்துடும், வாங்கிட்டு வா வாங்கிட்டு வா சொல்லிட்டு. ஸோ அந்த குங்குமம் நம்ம வச்சாலே அப்படியே ஒரு இந்த டிஸ்டன்ஸில் இருந்தால் கூட அந்த வாசனை தனியாக நமக்கு வந்து காட்டி கொடுக்கும். அண்ட் அந்த தாளம்பூ அதுக்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கு இல்லையா? ஸோ அது பார்த்தாலே ஒரு நல்ல ஒரு டிவோஷனல், ஒரு டிவைனிட்டி வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த தாழம்பூ குங்குமம் பார்த்திங்கன்னா அது ரொம்ப ஃபேமஸ். அது எஸ்பெஷலி மதுரையில் தான் அப்படின்ற மாதிரி அதுக்கு ஒரு முத்திரை இருக்குது. ஸோ மதுரை அப்படின்னாலே வந்து meenakshi amman, மல்லிகைப்பூ, தாழம்பூ குங்குமம், இந்த மாதிரியான நிறையா டிவைனிட்டியோட விஷயங்கள் ஒன்றியது தான் மதுரை. ஸோ அதனால தான் மதுரை அப்படின்னாலே மதுரைக்காரங்கன்னு ஒரு கெத்தாக வேற சொல்லிப்போம் நம்ம.
மீனாட்சி அம்மனை எந்த கிழமையில வழிபட்டா நல்லது மேம்?
நம்ம வந்து கடவுளை வந்து கும்பிட்றதுக்கு வந்து நேரம் காலம் இல்லை இந்த கிழமை தான் போகணும் அப்படின்றது இல்லைன்றது என்னுடைய தனிப்பட்ட ஒரு அபிப்பிராயம். இதில் காமனாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அம்மன் அப்படின்றதுனால நம்ம செவ்வாய்க்கிழமையில அந்த ராகு கால நேரத்தில் நம்ம யூஸ்வலாக துர்கையை வழிபடுவோம். ஸோ அம்மன் துர்கை எல்லாமே அடுத்தடுத்த அவதாரங்கள் தான். ஸோ அந்த நேரத்தில் நம்ம அம்மனை நினச்சி நம்ம வந்து ஒரு எலுமிச்சம் பழத்தில் வந்துட்டு விளக்கோ ஏதாவது ஒன்று ஏற்றி தொடர்ந்து ஒரு 9 வாரம் வரேன், இல்லை தொடர்ந்து ஒரு 11 வாரங்கள் வரேன் அப்படின்ற மாதிரி நமக்கு ஏதான ஒரு விஷயம் இருக்கணும். அந்த விஷயத்தை நினச்சி நம்ம மேனிஃபெஸ்ட், which means அந்த விஷயத்தை நம்ம மனசார நம்பி நான் உனக்கு விளக்கேற்றுறேன் 9 வாரம், நீ எனக்கு இதை கொடுன்னு பேரம் பேசாமல் கடவுளை முழுசாக நம்பி அது ஈவன் டியூஸ்டே இல்லை ஃப்ரைடே ராகு காலம் அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து தொடர்ந்து போகலாம். போய் அந்த விஷயம் நமக்கு நடந்துருச்சு. இப்போ எனக்கு ஒரு சீரியல் நான் கமிட் ஆகணும் அப்படின்னா, பர்டிகுலராக அந்த சீரியல் வந்து எனக்கு கிடைச்சதா நினச்சி தான் அம்மன் கிட்ட வந்து போகணும். இதை நான் எல்லாருக்குமே சொல்வேன். ஸோ இது நான் பண்ணிட்டேன், 3 வாரம் ஆச்சு, எனக்கு இன்னும் கால் வரல, இல்லை எனக்கு இன்னும் எதுவுமே வரல அப்படின்னு ஒரு டவுட்டோ, நம்ம எப்போ வந்து கடவுளை கும்பிட்டாலும் நமக்குள்ளே வந்து ஒரு சின்ன அளவு கூட ஒரு டவுட் அப்படின்ற ஒரு விஷயம் வரவே கூடாது. அது வந்துட்டாலே அந்த இடத்துல வந்து நெகட்டிவ் தான் இருக்குமே தவிர பாசிட்டிவிட்டி சுத்தமாக இருக்காது. ஸோ அதனால் மனசார நம்ம நம்பி கடவுள்கிட்ட போகும்போதே அது உங்களுக்கு கிடச்சிருச்சு, நீங்கள் அந்த சீரியலை நடிச்சிட்டு இருக்கிற மாதிரியே இமேஜின் பண்ணிகிட்டே தான் நீங்கள் அதை மேனிஃபெஸ்ட் பண்ணி அந்த விளக்கை நீங்கள் அம்மன் கிட்ட ஏற்றும் போது எழுதி தரேன், நீங்கள் கமெண்ட்டில் கூட தாராளமாக போகலாம். நான் அதை சேலஞ்சாகவே சொல்வேன், கண்டிப்பாக அந்த விஷயம் நடக்கும். இன்னொருத்தர் ஈஸியாக சொல்லிடுவாங்க, இல்லை அப்போ நடக்கலைன்னா நீங்கள் வந்து சந்தேகப்பட்டீங்கன்னு கூட நம்ம சொல்லி சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. 200% நம்ம உண்மையாக நினச்சி ஒரு விஷயம் பண்ணோன்னா கண்டிப்பாக அது வந்து நடக்கும். ஸோ அதனால் வந்து அம்மனுக்கு வந்து நம்ம அதே மாதிரி அம்மனை இப்படிலாம் அலங்காரம் பண்ணணும், இவ்வளோ பெரிய மாலை சாத்தணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நம்ம சக்தியை மீறி பண்ணாதான் அம்மன் கொடுக்கும் அப்படின்றதும் எந்த விதிமுறையும் கிடையாது. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஒரு meenakshi amman ஃபோட்டோவை வச்சு கூட ஒரு பாலில் சர்க்கரை ஏலக்காய் போட்டு வச்சாலுமே அம்மன் மனசார ஏற்றுப்பாங்க. ஃபோட்டோ வாங்க கூட நம்மளால் முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும் அப்படின்னா கூட நீங்கள் ஒரு இடத்துல ஒரு கல்லோ இல்லை ஒரு இடத்துல அங்கே தான் அம்மன் இருக்கிறதா நினச்சி கூட, இப்போ எல்லாரோட ஃபோன்லேயும் எது வேணால் நம்ம டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ அவங்கள பார்த்துட்டே நம்ம வந்து மனசார வணங்கி மேனிஃபெஸ்ட் பண்ணி நம்ம வந்து வேண்டிக்கிட்டோன்னா நிச்சயமாக நடக்கும். இது பண்ணாதான் அது பண்ணாதான், பணக்காரங்க இவ்வளோ பெருசாக போய் உண்டியலில் போட்டு அவங்களுக்கு தான் நடக்குது அப்படின்ற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது.
மீனாட்சி அம்மனுக்கு எந்த பூ வச்சு வழிபடலாம் மேம்?
ஸோ இப்போ அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா காமனாக வந்து மல்லிகைப்பூ, நம்ம வந்து மல்லிகைப்பூவால் அர்ச்சனை பண்ணலாம், இல்லை மல்லிகைப்பூ மாலையாக சாத்தலாம். ஸோ மல்லிகைப்பூ நம்ம வந்து கொடுக்கும் போது என்ன அப்படின்னா நம்மளுடைய இந்த கடன் பிரச்சனைகள் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ செவ்வரளி பூவால் நம்ம அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுறோம்.
அரளி.
ஆமாம், அரளிப்பூ.
ஓகே.
ஸோ அதால் நம்ம வந்துட்டு அபிஷேகம் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ ஏதான ஒரு வேலை கிடைக்கணும், இல்லை ஒரு குழந்தை பாக்கியம் வேணும், அந்த மாதிரி ஏதான ஒரு விஷயத்தை நினச்சி நம்ம வந்து அம்மனை வேண்டிக்கும் போது அந்த விஷயம் வந்து ஈஸியாக நடக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு பூக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்குது. பூ அப்படின்னாலே நம்ம அம்மனுக்கும் சரி பெண்களுக்கும் சரி பிடிச்சது தானே.
எல்லா லைக் இந்த பூ சாத்தக்கூடாது, இதுதான் சாத்தணும் அந்த மாதிரி எதுவும் கிடையாது, என்ன வேணா பண்ணலாம்.
அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஆமாம்,
ஓகே. நாங்கள் வந்ததுமே பார்த்தோம் meenakshi amman சிலை வச்சிருந்தீங்க, அதுக்கான ரீசன் என்ன மேம்?
நான் சொன்ன மாதிரி இதுவுமே நான் சொன்னேன் இல்லையா, கோயிலுக்கு நெக்ஸ்ட் டைம் போகலாம், ஆனால் வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி இந்த கடை இன்டீரியர் எல்லாமே நான் வந்து பிளான் பண்ணேன். இந்த மேலே ரீப்பர் இப்படி இருக்கணும், யாழி பில்லர் இப்படி இருக்கணும், காரைக்குடி கதவு இருக்கணும், எல்லாமே பிளான் பண்ணேன். இந்த இடத்துல உண்மையாக சொல்கிறேன், இந்த இடத்துல ஒரு அம்மன் வைக்கணுன்றது மட்டும் தான் என் மைண்டில் இருந்தது. லக்ஷ்மி வைக்கலாமா, என்ன வைக்கலாம், ஃபஸ்ட் இங்கே சென்டர் பிளேஸ் யோசித்தோம். அப்புறம் சென்டர் வேண்டாம், எல்லோரும் வந்து போவாங்கன்னு சொல்லிட்டு இந்த கார்னர் ஃபிக்ஸ் பண்ணேன் நான். இந்த ப்ரௌன் பெயிண்டெல்லாம் அடிச்சிட்டோம், எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் என்ன வைக்கிறது, லக்ஷ்மி அப்படின்றது தான் எல்லாரோடைய சாய்ஸாக இருந்தது. ஆனால் நான் அப்ரூவல் மட்டும் கொடுக்காமே இருந்தேன். அது ஏன்னு எனக்கு தெரியவே இல்லை. திடீர்னு எனக்கு ஒரு ஒரு அது ஒரு அசரீரி மாதிரி கூட சொல்லலாம். என்னோடய ஃப்ரெண்டு, அவங்களுக்கும் சாமிக்கும் கனெக்ஷனே கிடையாது.
திடீர்னு ஃபோன் காலில் அந்த ஒரு பிளேஸ் மட்டும் இன்னும் பெண்டிங்கில் இருக்குது, மற்றபடி இன்டீரியர்லாம் முடிஞ்சிடும், meenakshi amman வைங்களேன் அப்படின்ட்டாரு. அது நான் வந்து திரும்ப அகெயின் எனக்கு அம்மன் சொன்னதாக தான் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். வேறு எதுவுமே யோசிக்கல. மற்ற எல்லாத்தையும் ப்ரப்போசலும் கேன்சல் பண்ணிவிட்டு meenakshi amman வைக்கிறதுக்கான வேலை வந்து நடந்தது. அண்ட் அகெயின் நான் கதையில் சொன்ன மாதிரி meenakshi amman தான் ஒரு நாட்டையே ஆண்டு நிறையா போரெல்லாம் புரிஞ்சு ஒரு கிங் மாதிரி இருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து எனக்கு முன்னாடி இவங்க வந்து இருக்கணும் அப்படின்றது, எனக்கு கூடவே இவங்க இருக்கணும் அப்படின்றது வந்து எனக்கு அதுக்கப்புறம் ரொம்ப தோண ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதே மாதிரி இங்கே பூஜையே வந்து அம்மனை பிரதிஷ்டை பண்ணதுக்கப்புறமா நல்லா ஒரு 7 பேர் வந்து நல்லா ஒரு ஹோமம்லாம் பண்ணி ரொம்ப சிறப்பாக வந்து ஒரு பூஜை வந்து நடத்தினோம். ஸோ அது எல்லாமே ஒரு நல்ல வைபாக இருந்தது. அண்ட் இப்போ கஸ்டமர்ஸ் வரும்போது சிலர் வந்து சொன்னாங்க, சலூனு நீங்கள் இப்படிலாம் இவ்வளோ பெரிய செலவு வைக்கிறீங்களே அப்படின்லாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் கட் கிடையாது. எனக்கு வந்து ஒரு அம்மன் வச்சுருக்கோம், பொட்டிக் இருக்குது. ஸோ அந்த விஷயம் வேணான்னு அதை நாங்கள் அவாய்ட் பண்ணிட்டோம். மற்றபடி உள்ள ஒருத்தங்க வராங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு வைப் இருக்கணும். ஏன்னா இங்கே வரவங்க எல்லாருமே கல்யாணத்துக்கு சாரி வாங்க வருவாங்க, வளகாப்புக்கு வாங்க வருவாங்க. ஸோ அவங்க வரும்போதே நல்லா ஒரு அம்மன் கடாட்சத்தோட எல்லாம் வாங்கி மன நிறைவாக போகணும் அப்படின்றது வந்து என்னோட ஒரு ஆசை.
ஓகே. மல்லிகைப்பூ, தாளம்பூ இதை பற்றி சொன்னீங்க. அண்ட் meenakshi amman கையில் இருக்க அந்த கிளியை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
நீங்கள் சொன்ன மாதிரி மீனாட்சி அம்மனாலே கிளி அப்படி தான் நமக்கு வந்து தோணும். நல்லா அழகாக கம்பீரமாக வலது கையில் வந்து இருப்பாங்க. ஸோ இது நிறைய பேர் ஒரு ஒரு கதைகள் வந்து சொல்வாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தங்க சொல்கிற கதை என்ன அப்படின்னா, meenakshi amman அந்த ஆட்சி செய்த காலத்தில் வந்து கிளி வந்து ஏதோ ஒரு கிளி ரொம்ப ஒரு அடிபட்டு உடல்நிலை சரியில்லாமல் மீனாட்சி அம்மனை வந்து வேண்டி அழுதுட்டு இருந்தது. ஸோ அந்த கிளியை வந்து இவங்களுடைய கடைக்கண் பார்வையால் பார்த்து அந்த கிளியை என் கூடவே நீ இரு அப்படின்னு சொல்லி அவங்க கையிலேயே அதை வச்சுக்கிட்டதா ஒரு ஐதீகம். அதே மாதிரி அந்த கிளி வந்து நம்ம ஒரு வேண்டுதல் நம்ம அம்மன் கிட்ட கொடுக்குறோம் அப்படின்னா அந்த வேண்டுதலை அம்மனுடைய காதில் வந்து அசுரரி மாதிரி அது ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்குமா, இந்த பக்தன் இது கேட்டிருக்காங்க இது கேட்டிருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு ஒரு உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா இந்திரனுக்கே வந்து ஒரு சாபம் அடைஞ்சு அவர் வந்து அந்த சாப விமோசனத்துக்காக meenakshi amman கோயிலுக்கு வரும்போது பார்த்தா அங்கே ஏராளமான கிளி வந்து பறந்துட்டு இருந்திருக்கு. ஸோ அந்த கிளிகள் கிட்ட இந்த இவருடைய அந்த பிரச்சனையை கூறி அந்த கிளி மூலமாக அவர் வந்து சாப விமோசனம் அடைஞ்சாரு அப்படின்னு ஒரு கதை இருக்குது. ஸோ அதனால் நம்ம எப்போ போனாலும் எப்படி வந்து ஈஸ்வரனை வேண்டும் போது நந்திக்கிட்ட முதல்ல வேண்டிட்டு நம்ம வந்து சிவனைக்கிட்ட வேண்டுவோம். அந்த மாதிரி தான். ஏன்னா நந்தி வழிவிட்டால் தான் நம்ம சிவனை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கிளிக்கிட்ட நம்மளுடைய விஷயத்த சொன்னாலே அது அம்மன் கிட்ட சொன்ன மாதிரி தான் அப்படின்ற மாதிரியும் சொல்லுவாங்க.
இவ்வளோ நேரம் மீனாட்சி அம்மனையும் அவங்க சிறப்பு பற்றியும் ரொம்ப அழகாக சொன்னீங்க. அண்ட் அதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி நன்றி. நீங்கள் எங்கள் ஸ்டுடியோவுக்கு வந்து, ஏன்னா அம்மன் வைக்கும் போது இவ்வளோ ஃபேமஸ் ஆகுன்றதெல்லாம் எனக்கு தெரியல. நான் வச்சேன். பட் நிறையா பேர் வந்து அம்மனை பார்க்கறதுக்கெல்லாம் கூட வராங்க என்னோட ஸ்டோரீஸு, இன்ஸ்டா போஸ்டெல்லாம் பார்த்து. ஸோ இவங்கள நீங்கள் இந்த அளவுக்கு வந்து இன்டர்வியூ பண்ணது, ஏன்னா என்ன இல்லை அவங்கள தான் நான் சொல்வேன், பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ எல்லாருமே வந்து meenakshi amman இல்லை, நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அது யாராக வேணால் இருக்கலாம். அந்த பாசிட்டிவிட்டியை நினச்சி நம்ம மனசார வேண்டி நமக்கு எதுனாலும் சக்ஸஸ் ஆகணுன்றது என்னுடைய வேண்டுகோள். நன்றி.